அந்த மனிதனுடைய எண்ணங்களை எவ்வாறு சொல்லுகின்ற நிலையை காட்டி அது ஒவ்வொன்றையும் சொல்லி ஒரு நிலைப்படுத்தி பிரபஞ்சம் எப்படி தோன்றியது, பிரபஞ்சத்துக்குள் பூமி எப்படி தோன்றியது, பூமிக்குள் உயிரணு எப்படி தோன்றியது, பூமிக்குள் தாவர இனங்கள் எப்படி தோன்றியது என்று வினாக்களை எழுப்பிக் கொண்டே வந்தார். தெரியாது தெரியாது என்று சொல்லி தெரியாதுங்கிற போதெல்லாம் ஒவ்வொரு அடி கிடைக்கும். அடி கொடுத்து கொண்டிருப்ப தெரியாதவன் நீ எதுக்கு கேட்குறேன் பாரு, நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கேட்கணும், தெரிஞ்சுக்கிட்டா அடுத்தாப்படி நீ என்ன சொல்ல போகிற, என்ன செய்ய போகிற அப்படின்னு இப்படியே கேட்டுக்கொண்டு அவர் பைத்தியத்தனமாக என்னை அடித்து கொண்டே இருந்தார். இதனுடைய நிலை கண்ட பின் சூரியன் எப்படி அது உண்டானது, அந்த பிரபஞ்சத்துக்குள் எப்படி ஒரு உயிரணு உண்டானது, இந்த உயிர் ஒன்று உண்டான பின் என்ன செய்வது, அந்த அரசர்கள் நான் தான் என்ற நிலைகள் எப்படி இருந்தார்கள், அரசர்கள் பல மந்திர யந்திரங்களை ஏன் செய்தார்கள், அரசர்கள் ஏன் கோயில்களை கட்டினார்கள், ஞானிகள் எப்படி தன் உண்மையுடைய நிலைகள் உணர்ந்தார்கள், அந்த ஞானிகள் சொன்னதை அரசர்கள் எப்படி தன் வசப்படுத்தி கொண்டார்கள் என்றெல்லாம் வினாக்கள் கேட்டுனார். எனக்கு ஒன்றுமே தெரியாது சாமி, நான் படிக்கவே இல்லையே, புஸ்தகத்தை நான் படிக்க நான் எப்படி வினா சொல்லணும், நீ புஸ்தகத்தை படிக்காதனால தான் உன்கிட்ட கேட்குறேன், படிச்சிருந்தா என்கிட்ட விதண்டாவாதம் பேசுவோம் அப்படின்னு பேசு. ரெண்டும் எது இப்படி சொன்னால் அப்படி சொல்வார், இப்படி சொன்னால் இப்படியவே அடிக்கடி கேட்டுக்கிட்டு என்னால் ஒன்றும் புலப்படலை. இல்லைன்னா கொச்சையா வார்த்தை பேசிக்கொண்டே இருந்தார். அப்புறம் அது சென்ற பின் பேரண்டம் இருண்ட நிலையாக இருந்தது. அந்த இருண்ட நிலைகள் என்பது விஷமான சக்தி கொண்டது. அந்த விஷமான சக்தி கொண்டு அணுக்கள் எப்படி உண்டானது, அந்த அணுக்களின் தன்மை ஒரு அணுக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு கோளாக எப்படி ஒரு பரம் பொருளாக உண்டானது, அந்த பல அணுக்கள் சேர்த்து எல்லையே இல்லாத அந்த உலகின் பேரண்டத்தில் அது ஒரு எல்லையாக ஒரு சிறு பொருள் எப்படி உண்டாச்சு, அதுக்கு பேர் பரம்பொருள். அந்த பரம்பொருள் தன் சுழற்சி நிலைகள் வளர்ந்தது எப்படி என்று அது காட்டி, அது வளர்ந்த பின் அது கோளாக மாறி அந்த கோளின் தன்மை அது எப்படி நட்சத்திரமாக மாறியது, அந்த நட்சத்திரமாக மாறிய பின் சூரியனாக எப்படி மாறியது, அந்த சூரியன் மாறிய பின் அதிலிருந்து வெளிப்படும் அணுக்கள் எப்படி சூரியன் அணுக்களின் தன்மை சேர்க்கை ஆனதோ அந்த சேர்க்கை நிலைகள் கொண்டு ஒரு கோள்கள் மீண்டும் உருவாகி அந்த கோள்கள் நட்சத்திரமாக அது ஒரு பிரபஞ்சத்தின் நிலைகளாகி அதற்குள் கோள்கள் மீண்டும் உருவாகி ஒரு பிரபஞ்ச நிலைகள் அடைந்து அதற்குள் ஒரு உயிரணு தோன்றி அதை தாவர இனங்கள் பூமியின் நிலைகள் பெற்று பூமிக்குள் அது தாவர இனங்கள் உற்பத்தியாகி அந்த தாவர இன மனத்தை ஒரு உயிரணு தான் சுவாசித்து அது உடலை பெற்று அதன் நிலைகள் கொண்டு இந்த உயிரணு அது தான் பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்து மனிதனான பின் இந்த உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி இன்று எவ்வாறு இன்று துருவ நட்சத்திரம் துருவ துருவத்தை அடைந்து துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாகி அதனின்று வெளிப்பட்ட சக்தியை சூரியன் எப்படி தன் உணர்வின் சக்தியை தனக்குள் எடுத்து மற்ற கோள்களை உருவாக்கி அந்த உருவாக்கிய நிலைகள் கொண்டு அதை ஒரு பிரபஞ்சத்தை எப்படி உருவாக்கியதோ இதை போல ஒரு உயிரணு தோன்றி புழுவிலிருந்து மனிதனாக தோன்றி மனிதனான பின் அந்த மனிதனுடைய உணர்வுகள் அது ஒளியாக மாறி துருவ நட்சத்திரமாகி அதனின்று வெளிப்படும் உணர்வின் எண்ணங்களை தான் சுவாசித்து அதனின் நிலைகள் கொண்டு சப்தரிஷி மண்டலங்களாக அமைந்து அதனின் நிலைகள் கொண்டு இன்று எப்படி சுழன்று கொண்டு இருக்கின்றார்கள் என்ற நிலையை அதை உணர்த்திவிட்டு, இதையெல்லாம் நீ காணுவது எப்போது, இதை நீ எப்போது காணப்போகின்றாய், எதை நீ அடையப் போகின்றாய் என்ற இப்படி வினாக்களை எழுந்து கொண்டே சொல்லிக்கொண்டே வந்தார். இதை ஒவ்வொன்றும் சொல்லிக்கொண்டு வரப்போகும்போது, இதெல்லாம் நான் என்னைக்கு பார்க்க போகிறேன், நான் கடும் தவம் இருக்க முடியாது, நான் குழந்தை குட்டியோடு இருக்குது, இன்றைக்கி அது எழுந்து வந்திருக்குது, அதுக்கு ஏதாவது நான் தொழில் செய்தால் தானே நல்லாகும், தொழில் செய்தானே நான் சாப்பாட்டு கொடுக்கணும் என்று சொல்லிக்கொண்டே வந்தேன் அவர் எளிய முறையிலே. அப்போ இதையெல்லாம் என்னால் பார்க்கறதுக்கு திறன் இல்லை, இந்த ஆயுள் பத்தாது என்று சொன்னார். இந்த ஆயுள் பத்தாது என்ற நிலைக்கு நீ சொல்ல வேண்டியதில்லை, நான் அல்ல சொல்லணும் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன். ஒருத்தன் திட்டினா மட்டும் நீ கூர்ந்து கவனித்து இரா நான் பார்க்கிறேன் என்று சண்டைக்கு போக தெரியுது. அவனை நீ நினைக்கும் போதெல்லாம் எப்படி உன் உடல் பதறுகின்றதோ அதே மாதிரி நான் சொல்கிறதை நீ கேட்டுக்கிட்டே வா, நீ அதை பெற வேண்டும் என்று எண்ணிக்கிட்டே வா, அந்த சக்தி உனக்குள் பிறந்த பிற்பாடு அந்த சக்தி உனக்குள் ஆழமாக பதியும். அதை நீ திரும்பி எண்ணும்போது உனக்குள் எப்படி சக்தி கிடைக்கிறது என்று மட்டும் நீ தட்டாது, நீ கேட்டுக்கொண்டே வா என்று இதை சொல்லிவிட்டு, இதைத்தான் அந்த கடவுளின் அவதாரம் பத்து என்ற நிலைகள் சொல்லி, அந்த கடவுளின் அவதாரத்துக்குள் நீ எப்படி இந்த கடவுளின் அவதாரம்னா இவர்கள் சொல்கிற மாதிரி கடவுள் எத்தனையோ அவதாரங்கள் எடுத்த அந்த நிலையை சொல்வதற்கு பதில் நமது உயிர் கடவுளாக வைத்து நாம் புழுவிலிருந்து அது அவதார நிலைகள் பெற்று இந்த உயிர் இந்த உணர்வின் அனைத்தும் ஒளியாக மாறி கல்கியாக எப்படி சென்றடைந்தது. கல்கி அவதாரம் என்பது ஓர் உயிர், இது புழு பரிணாம வளர்ச்சியிலிருந்து அது வளர்ந்த பின் இந்த உயிரின் தன்மை ஒளியாக மாறி அந்த மாறிய நிலைகள் கொண்டு அது கல்கி அவதாரம் பெறுவதை அந்த வியாசகர் தன் நிலைகளில் இருந்து அவர் எப்படி பெற்று இந்த பேரண்டத்தின் உண்மையுடைய நிலைகளை அவர் எழுதினார். அதை பின்பற்றிய நிலைகள் பின் வந்தவர்கள் அவர் எப்படி உலகத்தை மாற்றினார்கள் என்ற அதை சொல்லி, இன்று அன்று சாஸ்திரங்களும் விதிகளும் அன்று ஞானிகள் சொன்னாலும் இன்று வைகுண்ட ஏகாதசி என்கிற போது வைகுண்டம் என்பது நாம் இந்த மனிதனாக இருந்து இந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி வைகுண்டம் நாம் ஏற்கனவே நாம் தோன்றிய அந்த உயிரின் தன்மையை அங்கு விண் சென்று அடைவதுதான் வைகுண்டம் ஏகாதசி என்பது இன்னைக்கு துருவ மகரிஷி அது நட்சத்திரமாகி ஒளியின் சுடராக பெற்ற நாள். அதே போன்று அந்த விண்ணிலே சப்தரிஷி மண்டலம் என்பதும் இதேபோல மனிதனுடைய நிலைகள் இந்த உணர்வின் தன்மை ஒளியாகி அந்த ஏகாதசி என்றும் ஒரே நிலைகள் கொண்டு ஒரே சீரான உடல் கொண்டு பேரண்டத்தில் வரக்கூடிய விஷயத்தின் அனைத்தையும் தனக்குள் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் நிலையாக எப்படி இருக்கின்றார் என்ற நிலையை அது உணர்த்தினார். இதுதான் வைகுண்ட ஏகாதசி என்று எமது குருநாதர் இந்த உடலை விட்டு சென்ற பின் அவர் பித்தனை போன்று சொல்லிய உணர்வுகள் அனைத்தும் அந்த இந்த உடலை விட்டு ஒளி சரீரமாக சென்ற பின் அவர் உணர்வின் ஆற்றல் அது எவ்வாறு இருக்கிற என்ற நிலையை அது கூர்ந்து கவனிக்கச் சொல்லி அவர் சொல்லிய ஒவ்வொரு உண்மையுடைய நிலைகளும் அது எவ்வாறு இந்த உயிர் ஆத்மா அது விண் சென்று அடைகின்றது, அது சென்ற பின் விண்ணிலே வரக்கூடிய ஒவ்வொரு அணுக்களின் விஷத்தின் தன்மையை இந்த உடலில் இருந்து உணர்வுகள் எப்படி அது விலக்கி செல்லுகின்றது. இப்படி சூரியன் தனக்குள் வெப்பத்தின் தன்மை அதிகமாகும் போது அதிலிருந்து விஷத்தின் தன்மையான அல்ட்ரா வயலட் அது எப்படி படர்ந்து சென்று அதற்குள் இருக்கக்கூடிய சூரியனின் வெப்பகாந்த அலைகள் அது தொடர்ந்து அது வெப்பகாந்தமாக வெளிப்படுத்தி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் இயக்கி அதிலிருந்து எவ்வாறு பெறுகின்றதோ இதை போன்ற மனிதன் மனிதனான பின் இந்த உணர்வின் ஒளி நிலைகள் அது எவ்வாறு அது பெற்று அது விண் செல்லுகின்றது என்ற இந்த நிலையை அது உணர்த்திவிட்டு அவர் ஒவ்வொரு படியிலையும் ஒவ்வொரு நிலையிலையும் அவர் உணர்த்தி சென்ற நிலைதான் இந்த வைகுண்ட ஏகாதசி நாள். அவர் உயிராத்மா ஒளி சென்ற இந்த உடலாக அந்த உடலவே ஒளியாக மாறி வென்று சென்ற நாள்தான் குரு பூஜையாக வைத்து அவர் நமக்கு உபதேசித்திருந்த வந்த நிலைகளில் அவர் சொன்னபடி மூன்று லட்சம் பேரை நான் சந்திக்க நேர்க்கிற நேர்ந்தது. ஒவ்வொருத்தரையும் சந்திக்கும் போதும் அவருடைய கஷ்டங்கள் எவ்வாறு இருந்தது, அவருடைய துன்பங்கள் எப்படி நேர்கின்றது, ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையில் நல்லது செய்ய வேண்டும் என்னும் போது அந்த நல்லது எண்ணும்போது அவர்கள் துயரங்கள் எப்படி வந்து அடைகின்றது, அதிலிருந்து அவர் மீள்வதற்கு வழி இல்லாதபடி பக்தி என்ற நல்ல ஒழுக்கத்தை மட்டும் கடைபிடித்து கொண்டு அந்த பக்தி என்ற நிலைகள் இருந்தாலும் நல்லதை எண்ணுகின்றனர். நல்லதை காக்கும் திறன் இழக்கும் நிலைகளுக்கு இன்று ஒவ்வொரு மனிதனும் இருக்கின்றனர். ஆனால் நல்லதை காக்கும் வலுவான நிலைகள் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் செயலிழந்திருக்கின்றது. நல்லதை பெற வேண்டும் என்ற அரசர்கள் பக்தி ஒன்று மட்டும் நம்மளுக்கு காட்டிவிட்டு அதை நாம் பக்தி என்ற நல்ல ஒழுக்கத்தை காக்கும் திறனை அவர்கள் நமக்குள் விட்டு சென்று விட்டார்கள். அது பெற முடியாதபடி தடைப்படுத்தி விட்டார்கள். ஏனென்றால் அத்த பக்தி என்ற நிலைகள் ஒழுக்கத்தை கடைபிடித்தாலும் மெய்யொளியின் தன்மை தனக்குள் உணர்ந்தால் அரசன் அவனுக்குள் மக்கள் அது அடிபணிய மாட்டார்கள் என்ற நிலைகள் கொண்டும் அவருடைய சுயபோகங்களுக்காக உலக ரீதியிலேயே அரசர்கள் எவ்வாறு மாற்றினார்கள் என்ற இந்த பேரண்டத்தின் பெரு உண்மையுடைய நிலைகளை அது நாம் பூமிக்குள் வந்தாலும் மற்ற சாதாரண மக்களும் பெறாத நிலைகளில் எப்படி தடைப்படுத்தி விட்டது என்ற நிலையிலும் இதிலிருந்து நாம் மீண்டும் நாம் எப்படி இந்த உடல் நின்று இந்த உயிராத்மா நாம் ஒளிநிலை பெற வேண்டும் என்ற இந்த நிலையைத்தான் அவர் கடைசி நேரத்தில் இந்த உடலை விட்டு அந்த உயிராத்மா செல்லப்பட போகும்போது முதல் நிலையாக அது சொல்லி இந்த பிரணவத்தின் தத்துவத்தை அது முழுமையாக, ஏனென்றால் முதல் அனுபவ ரீதியாக அவர் இருக்கும்போது பல அனுபவம் எமயமலை இது அந்த கன்னியாகுமரி முதல் எமயவரம் சென்று சேர்ந்து இந்த பூமிக்குள் எந்த இரு நிலைகள் இருக்கின்றதோ துருவ துருவ நட்சத்திரம், அதாவது துருவ வட துருவத்திலிருந்து தென் துருவத்தின் ஆற்றல் மிக்க இச்சக்தியுடைய நிலைகள் இந்த பூமி எப்படி பெறுகின்ற நிலையில் அவர் உடலோடு இருக்கப்படும் போது நேரடியாகவே அவர் உணர்த்தி, நாம் எப்படி டிவிகளில் பார்க்கின்றோமோ இதை போன்ற நிலை அல்லாது அவர் அவருடன் அணைத்து கொண்டு அவர்கள் உடல் எங்கே செல்லுகின்றதோ அவருடன் அணைத்து கொண்டு அங்கங்கு நிறுத்தி இதனுடைய செயலாக்கங்கள் எப்படி இருக்கின்ற நிலையை அவர் உணர்த்தினார். அவர் உணர்த்தி இந்த உணர்வின் எண்ணங்களை வைத்துதான் எல்லோரும் பெற முடியும் என்ற இந்த நம்பிக்கையில், நீங்களும் பெற முடியும் என்ற இந்த நம்பிக்கையில் பன்னிரண்டு வருட காலம் பல காடும் மேடும் அலைந்து மற்ற உயிரினங்கள் எவ்வாறு செயல்படுகின்றது, தாவரண சத்துகள் அது எப்படி தாவரண சத்து இழக்கின்றது, தாவரண சக்தி தனக்குள் வளர்க்கின்றது, தாவரண செடிகள் எப்படி வளர்கின்றது, அந்த வளர்ச்சியின் தன்மை கொண்டு பூமியின் காற்றலைகள் எப்படி மாறுகின்றது என்ற நிலையை அவர் சொல்லி சென்ற அந்த நிலையை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அது உணர்வதற்கு நேரடி அனுபவத்தை பெறச் செய்வதற்கே அதை செய்தார். ஆகவே அவர் செய்த அந்த நாள்தான் வைகுண்ட ஏகாதசி என்ற நிலையை அவர் விண் சென்ற அந்த உயிராத்மா அவர் எப்படி உடலை அந்த ஒளி சரீரமாக மாற்றி சென்றாரோ அந்த நிலையை நாம் அனைவரும் நம் வாழ்க்கையிலேயே நாம் நிச்சயம் பெற முடியும். இதற்கென்று கடும் தவம் அல்ல. ஆனால் அவர் சொன்ன எனக்கு ஒரு சுருக்கமான நிலை ஆத்ம சுத்தி என்று நிலைகள். நாம் எந்த வேலை செய்தாலும் நாம் எப்படி கையில் இருக்கக்கூடிய அழுக்கை நாம் துடைக்கின்றோமோ இதே போல மனிதன் வாழ்க்கையில் வரக்கூடிய எண்ணங்களால் வரும் துயரமான எண்ணங்களோ வேதனைப்படும் எண்ணங்களோ இதை போன்ற நமக்குள் அடிக்கடி தோன்றும் இந்த நிலையை நான் ஆத்மசுத்தி என்ற ஆயுதத்தை கொண்டு இது அன்றன்று துடைத்து ஒவ்வொரு நொடிக்கும் அதை துடைத்து கொண்டு நீ இந்த மெய் ஒளியை நீ பெற முடியும் என்ற இந்த அனுபவபூர்வமான இந்த நிலையை உனக்குள் ஏற்படும் சந்தர்ப்ப நிகழ்ச்சியை நீ கண்டுணர்ந்து நாம் சொன்ன இந்த நிலையை நீ இதற்குள் நீ துடைத்து கொண்டு இந்த உணர்வை எப்படி நீ ஒளியாக மாற்ற வேண்டும் என்று அந்த பே அந்த பேருண்மையை சென்று அது உணர்த்தினார். அதன் பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த உபதேசித்த அந்த உணர்வுகள் அனுபவ ரீதியாக பெற்றதும் நீங்களும் சாதாரண நிலைகள் பெற முடியும் என்ற நிலையிலும் அதை குருவாக வைத்து அவர் எப்படி ஒளி சரீரம் பெற்றாரோ அதே போல நாமும் ஒளி சரீரம் பெற வேண்டும் முடியும் என்ற அந்த நிலை கொண்டுதான் என் குருநாதர் சென்ற வழியில் நாம் அனைவரும் இதே சரீரத்தை, நிலையான சரீரத்தை, சரீரம் இது ஒளியாக மாறும் நிலையை நிச்சயம் நாம் அடைய முடியும். ஆகவே தான் குரு பூஜை என்று வைத்து அவர் எப்படி அது ஒளியின் சரீரமாக எடுத்தாரோ அதே குருத்தன்மையை நாம் எடுக்கும்போது நாமும் அந்த ஒளி சரீரம் நிச்சயம் பெற முடியும். இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பத்தை நீக்கி.